மாமா, நம்ம வரக்கல முதல்ல வந்து நீ சொல்கிற மாதிரி அந்த சர்வாந்தி கலக்கிறதுக்கு யாருக்கு மாமா இந்த தண்ணி போகுதுன்னு சொன்ன மாதிரி இப்போ பாருங்க வத்தி போயிருக்கே.
ஓ வத்தி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
மணல் தானே விளங்குது.
எப்படி அழகா இருக்குன்னு பார்த்தீங்களா?
ஓ ஓ நீட்டாக அப்படி பாரு, மணல் வாரத்தில்.
நீட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்படி உங்களுக்கு மண் போட்டு சமப்படுத்த முடியுமா உங்களால்?
ம்
இதான் இறைவன் இயற்கை எழுதல்.
இயற்கை. ஆமாம்.
இறைவன் இயற்கை, இறைவன் படைப்புகளும் தானே.
ஆ ரைட்டு. இப்போ மாமா இன்னொன்று சொன்னே அந்த காணி இன்னும் ஒன்று செஞ்சதோ என்ன மட்டும்?
ஓ நாங்கள் இந்த இன்னாரிக்கு இந்த காடு இருக்கானே, காட்டுக்கு அங்கால நமக்கு ஒரு வயல் இருக்கு.
ஓ ஆ ஆ ஆ உடக ஆ ஆ ஆ
அது உடக வட்டன்னு, உடக வட்டன்னு சொல்கிறேன். அதில் எங்களுக்கு ஒரு 6 ஏக்கர் பூமி இருக்கு.
ஆ
அந்த வயல் நான் செய்கிற காலத்தில் நான் கல்யாணம் முடிச்சு ஒரு 2-3 வருஷத்தால் நான் அந்த காணி எங்களோட வாப்பட காணி, அது உம்மட காணி,
ஆ அதாவது மாமா இதுக்கு முன்கூட்டி என்ன சொன்னலுவா, என்ன அந்த இதை விட அது விளைச்சல் கூடயோ என்ன மட்டும் சொன்னலுவா, பெருங்காணி என்ன சொன்ன மறந்துட்டு.
அது அது 6 ஏக்கர் பூமி. அது 6 ஏக்கர் பூமி.
ஆ 6 ஏக்கர் பூமி. ஆ ஆ
அது காட்டோரம். அந்த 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 வயல் காட்டோரம், இது உள்ளுக்கு ரோட்டோரம்.
ஆ ஆ ரோட்டோரம்.
அது காட்டோரம், இது ரோட்டோரம்.
இது ரோட்டோரம்.
அதனால இந்த ரோட்டுக்கு காவல் இல்லை, அந்த காட்டுக்கு காவல், காட்டுக்கு காவல்.
காட்டு காவலா? ஆ அவ
அப்போ அந்த டைம்ல நான் வெள்ளாமை செஞ்சு போட்டு காவல் காக்கிற டைம்ல எனக்கு முன்னுக்கு நடுவில் பக்கத்தில் கிழக்கு பக்கம், வடக்கு பக்கம், தெற்கு பக்கம் எல்லாம் மாக்கலாம் இருந்தாங்க.
ஆ
நான் மட்டும் காட்டோரத்தில் இருக்கிறேன்.
ஆ ஆ ரைட் ரைட்.
அப்போ அந்த காவல் கருதுபடுற டைமில் அந்த முன்னுக்குள்ள அவங்கள கூப்பிடுவேன், எனக்கு உதவிக்காக கூப்பிடுவேன்.
ஆ
யானை வருது காட்டுக்குள்ள யானை வருது வாங்கோ, மாடு வருது வாங்கோ என்று சொன்னால் எனக்கு முன்னுக்குள்ளாக்கலாம்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ம் ம்
டேய் உண்ட காணியை நீ பாடுறா, உண்ட காணிக்குள்ள மாடு வந்தா யானை வந்தா நாங்கள் சம்பளடா, உண்டையா நீ பாடுறா, நாங்க என்ன பார்க்கும், நாங்கள் என்ன உன்கிட்ட வரணும் எப்படி சொல்றாங்க.
ம் ஆ மாமா இப்போ கண்ணை முழிச்சு காய்ங்க வீடியோ பார்த்து. ஆ ஆ
அப்போ நான் இப்படி தனியாக தனியாக கடந்து யானையை பிரசி வரம்பில் உளுந்து மலையில் உளுந்தும் காயப்பட்டு இப்படி கடும் நோவினைக்குள்ள ஆளாய்ப்பட்டேன்.
ஆ ம் ம்
பிறகு அப்படி சொல்லி அவங்க எனக்கு ஒரு சைட் ஹெல்ப் ஒன்று வாரத்துக்கு வாரத்துக்கு அவங்க உள்ளங்கள் விரிவடையலை.
ம் ஆ
அப்போ அதனால நான் பிறகு பார்த்தேன், இவங்களுக்கு என்னடா நாம் ஒரு சூனியம் ஒன்று செய்யணும், என்ன சூனியம் செய்யலாண்டான்னு சொல்லி இந்த மண்டையை போட்டு பல நிமிடங்கள் போராடி கொண்டிருந்தேன்.
ம் ஆ ஆ ம் ஆ
அதுக்கு பிறகு பார்த்தேன் இவங்களுக்காண்டு என்ன சொல்லி சொன்னா கஞ்சா குடிக்கிறார்கள்.
ம் உண்மையிலே மாமா இந்த வயசுலேயே இப்படி ஆக்டிவாக மாசாலாண்டு இப்படி ஜம்பரும் டிஷர்ட்டும் ஒரு பொடி, நான் 25 வயசு பொடி என்ன பார்க்குற மாதிரி உங்களை நான் பார்க்கல.
சரி நீங்க அப்படி 24 வச்சுக்கோங்களேன், 24 வச்சுக்கோங்களேன்,
ஆ இரு. சரி, அதுலேயும் ஒன்றை குறைக்க சொல்கிறீங்களா? சரி சரி, 20 சரி 24 வயசு இப்போ ஒரு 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 ஆ ஆ
24 வச்சுக்கொள்ளுங்க, 24 வச்சுக்கொள்ளுங்க. அப்ப அவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியுமா? அவங்க இந்த கஞ்சா குடிக்கிறார்கள் அவிய அந்த வெள்ளாமை செஞ்சாங்களே எனக்கு முன்னுக்குள்ளாக.
ஆ ஆ ஆ ரைட்டா சொல்லுங்க. அந்த விஷயம். ஆ
அப்போ அவங்க எனக்கு உதவிக்கு வாங்க விட வரல.
ம்
அப்போ நானாக வந்து எந்த பணத்தை கொடுத்து அவங்களுக்கு கஞ்சா வாங்கி கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து அந்த அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து இப்போ படுக்க வச்சேன்.
ம் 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 ஆ
பழைய தூங்கினா. அப்போ நான் சொன்னேன் வாங்கல நாங்கள் வர தேவையில்லைன்னு சொல்லி என்னோட சூடாயிட்டாங்க.
ஆ அப்படி பேசி பேசி அப்படியே அந்த அந்த அங்கே அப்படி போவோமே நம்ம.
என்னைய
ஆ
சாப்பிடு போட்டு அவையா என்னோட சூடாயிட்டாங்க.
ஆ ஆ
நான் என்ன அதுக்கு பதிலாக அன்றிரவு நான் போனேன் வாடிக்கு ஒரு 12 மணியை போல போனேன்.
ஆ நீங்கள் போங்க அப்படி நான் வரேன். ஆ
நல்லா அழகாக படுக்கிறாங்க.
ஆ
போகிறோன்னா லைட்டு சாமான் எல்லாம் இருந்துச்சு. அந்நேரம் கொங்கோன் லைட் தான். இப்போ இந்த சார்ஜர் லைட்டு இல்லை மாதிரி கொங்கோன் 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 லைட்டு வெட்டி போட்டு எப்பராட்டி வெட்டி 3 துண்டு 4 துண்டு 5 துண்டு போட்டு
என்ன லைட்டாக இருக்கு? கொங்கோன். ஆ வெற்றி போட்டு. ஆ ஆ மற்ற இன்னும் ஒரு அந்த லைட்ரு அந்த பேட்டரி காணாமல் இருக்கிறதால என்ன வேண்டாம், இன்னும் ஒரு லைட்டோட பேட்டரி அப்படி பொருத்தி இன்னும் ஒன்று மேல் மிச்சமாக சேர்ப்பாங்களா?
ஒரு பழைய லைட்ரு, அடிபட்ட லைட்ரு, உடஞ்ச லைட்ரு துண்டை வெட்டி அந்த நம்மட இந்த மசூர் மயிலானா இருந்தார்.
ஓ ஆமாம். ஆ
இழிப்ப கடப்ப முடப்ப அந்த இந்த பேண்டி சொல்லி ஒரு வசனத்தை எடுத்த அப்படியே சொல்லிக்கிட்டு போய்கிட்டு இருப்பார்.
ஆ ஆ ரைட். அப்படி அப்படி.
அவர்கிட்ட கொடுத்து துண்டு போட்டு அந்த பெட்டி 5 பெட்டி ஆக்குறேன், 3 பெட்டி 5 பெட்டி ஆக்குறேன் போட்டு அப்படி பாவிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ரெடி ஆகுறேன். நீங்கள் அப்படி போங்க, நான் வரேன். ஆ
அப்போ நான் பார்த்தா நீ வேற ரெண்டா பாதி.
ஆ
அப்போ நமக்கிட்ட இவங்க பாடுறதுக்கு எல்லாம் சொல்கிறாங்க என்ன.
ஆ
அப்போ இவங்களுக்கு என்னடா மந்திரம் ஒன்று செய்யணும், ஒன்று சூனியம் ஒன்று செய்யணும்.
ஆ ஆ
டக்குன்னு பாடி போனேன். பாடி போனேன் லைட்டை வச்சு படுத்து கொண்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ
நான் நினைச்சேன் டக்குன்னு அவங்க லைட்டை முதல்ல எடுத்தேன். பாடியில் அவிய போட்டு அடிச்சு போட்டு போட்ட பெட்டி கிடைச்சானே, பழைய பெட்டி வேலை செய்யல, அதை பாடி போட்டு தூக்கிடுவாங்க, புது பெட்டியை போட்டு தான் பாய்ப்பாங்க.
ஆ ஆ ஆ right right. Ah right right right.
அந்த பெட்டியை ஒரு 3 பெட்டியை தூக்கி நினைஞ்சேன், லைட்டுக்குள்ளே போட்டேன். போட்டு சூச்சேத்தி நினைஞ்சா அவங்க தலைமாட்டில் வச்சேன். இப்போ அவங்களுக்கு யானை வருது சத்தம், மாடு வருது சத்தம் வந்தால் டக்குன்னு எடுக்கக்கூடாது, லைட்டை தான் தூக்குவாங்க.
ஆ வச்சுட்டு. ஆ ஆ ஆ
அப்போ தூக்கி அடிப்பாங்க. ஏ சூச்சேத்தி வச்சு நாம பைத்தியான வேலை பார்த்துட்டாமா, லைட்டை பெட்டியையும் போட்டு சூச்சையை பெட்டி வச்சுட்டு படுத்துக்கிட்டா பண்ணி யோசிப்பாங்களே.
ஆ ஆ ஆ
ரெண்டு கூட இருந்தாங்க. பாடியில் போத்தல் விளக்கு ஒன்று பத்துச்சு, அதை முதல்ல எடுத்தேன் கையில் எடுத்து தலை இந்த தலையை சுற்றி போட்டு.
ம் ஆ ஆ உண்மையிலே உங்களோட அந்த அந்த ஐடியா ரிக்ஸ் எல்லாம் வந்து உண்மையிலே ஒரு கடும் ஐடியா. நீங்கள் அந்த டைம்லேயே அப்படி இல்லைன்னா அப்போ இப்போ எப்படி
ஆஹா அப்ப நான் என்ன செஞ்சேன்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு கிரகம் கழிச்சேன்.
சரியா நாள் தான் நீங்கள். ஆ
பாடிகள் படுக்கிறாங்க, இப்படி போத்த லாம்பு எடுத்து இப்படியே தலையை சுத்தினும், தலையை சுத்தி எந்த தலையும் சுத்தினும், கடைசியை சுற்றி இப்படி எறிஞ்சு விட மல்லா பைக்குள்ள அப்படியே கொண்டு விழுந்துடும்.
ஆ ஆ ஆ என்ன இந்த விளக்கு.
கொல்லி பத்த வச்சு கூதக்காஞ்ச கொல்லி கட்டையெல்லாம் பண்ணுறதும் மெல்ல மெதுவாக சத்தம் கேட்காத அளவுக்கு தண்ணிகளை வச்சு தாட்டிட்டேன்.
ஆ ஆ ஆ
தாட்டி போட்டு நான் மாத்திரம் நீங்க. அப்போ அவங்க இந்த கிழங்கு வச்சுருந்தாங்க, மயிர் கிழங்கு வச்சுருந்தாங்க, தேங்காய் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்கே இந்த சீனாவில் போட்டு நான் என்ன செஞ்சேன், நெருப்பு மூட்டி அந்த கிழங்கை சுட்டு தேங்காய் மட்டும் நான் சாப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சாப்பிட்டு இந்த பாடியில் படுக்கிறாங்க.
ஆ
பிறகு உண்மையாக மாடு வந்துட்டு யானையும் வந்துட்டு வர சுட்டேன்.
ஆ ஆ ம்
வர சுட்டு வாங்கடா வாங்கடா யானை வந்துடா வாங்கடா வாங்கடா வரல. ரைட் சரியான்னு விடாய படுத்தாங்க.
ம்
நான் அதுக்கு போடுறேன்னு சொன்னா சோபின்னு அந்த அந்த பொலித்தீன் பேக் இருக்கிறானே, பயல பேக்குள்ள பொலித்தீன் பேக், அந்த பேக் எடுத்து என்ன அந்த காலில் உடம்பெல்லாம் சுற்றினேன்.
ம் ஓ ம்
சுற்றி போட்டு நல்ல பள்ளத்தூரிய வெள்ளாமையில பார்த்து பார்த்தேன்னா வரம்புலேருந்து பாஞ்சு விட்றேன் வயலுக்குள்ளே பாஞ்சு விட்றேன்.
ஆ ஆ
ஓடி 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 இருந்தா இப்படி நின்று கிருகிற மரம் ஓடுற மரம் நின்று கிருகிற ஓடுற மரம் கையால் கருதுகளை முறிச்சு அறுவாக்கி அறுவாக்கி முறிக்கிறேன்.
ம் ம் ம்
முறிச்சு தூக்க தெரிகிறேன். அப்போ மாடு மரம் சாப்பிடுறீங்க. ரெண்டு சொல்லி அவிய நினைக்கிறேன். இப்படி எங்களை பார்த்தா கடும் பார்த்தா 5 மணி.
ஆ
அப்போ 5 மணிக்கு ஏன்றாங்கன்னா இவையெல்லாம் 5 மணிக்கு எல்லாம் லாம்பு கொளுத்துறாங்க. வளைச்சி வளைச்சி அவிய காணிக்கு லாம்பு கொளுத்துறாங்க.
ஆ
அப்போ என்னைய கூப்பிடுறாங்க. நான் போகல, வாடி அடிக்க போ இல்லை ஒன்றும் செய்ய இல்லை.
ஆ
மரன்றப்ப தான் ராவெல்லாம் நான் விடிய விடிய படுக்கிறேன்.
ம்
அவங்க என்ற காணிகளை வந்து எனக்கிட்ட காவ காத்து இந்த காணிக்கெல்லாம் லைட் அடிச்சு அவைய கூப்பிடுறாங்க. என்ன நான் நேற்று பண்டி அடிச்சு போட்டேன், பள்ள வெள்ளாமையெல்லாம் போட்டு பண்டி அடிச்சு போட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அடியேன் காணல உண்டையும் காணல, இது பொருளா தெனியன் ஆக்கிட்டப்பா. அவைய பெரிய தெனியன் தான் வந்திருக்கு மாறிய தனியாக இந்த கருதுகளும் அறவாய் அறவாயா கடிச்சிருக்கேன்.
ம்.
அப்போ இது பொல்லாப்பது இனி நான் பார்க்கப்படாது.
ஆ.
அந்த வெள்ளா விட்ட வரைக்கும் அவைய காக நான் படத்துக்கு தூண்டா.
ஆ, அப்படி அது ஐடியா. இது பாவமா இல்லையா மாமா? இந்த விஷயம் இது அநியாயமா இல்லையா?
என்ன என்ன பாவம்?
ஆ.
அடுத்த வீட்டுக்காரன் அரை உருத்தாளி, அடுத்த வீட்டுக்காரன் அரை உருத்தாளி, அரை உருத்தாளி.
ஆ ஆ. அரை உருத்தாளி அப்படி என்ன?
அதுண்டா ஒரு 50%, 100% இல்லாட்டி 50% நான் நம்மட அவன் சொந்தக்காரன் பந்தக்காரன் இல்லாட்டியாலும் விழாவில் இருக்க கூட அவன் நமக்கு ஒரு உரிமைப்பட்டவன்.
ஆ. நம்மள இது பங்கு. ஆ ஆ. அப்படி அப்படி போமே, நம்ம வாடிக்கு போமே, வெயிலாகவும் இருக்கேன் பேசி.
ஓ ஓ நம்மளோட உரிமைப்பட்டவன் அவன்.
ஆ ஆ ஆ ஆ
சரியான? அவனுக்கு ஏதாவது நடந்தா நல்ல கெட்ட நடந்தா நாமளோட உயிரை கொடுக்கணும், நமக்கு ஏதாவது நல்ல கெட்ட நடந்தா அவன் உயிரை நமக்கு தரணும்.
ஆ ஆ ரைட் ரைட்.
அப்படிங்கிறதான் அந்த அன்பு பாசம் புரிந்துணர்வு.
ஆ ரைட். மற்ற விஷயம் சொல்லுங்க. மரத்துக்கு போகிற அடுத்த காலையில் என்னங்க வர என்னங்க வர பிறகு?
அடுத்தாண்டு பார்த்தா வெள்ளம் என்ன இருக்கிறாங்க நிமித்தி நிமித்தி போடியா வந்துட்டா பூண்டா மாணி இப்படி படுத்து கூட பண்ணி வந்தாலும் ரெண்டு அவியல் கொம்புறான் ஏதுறான் படுத்துலும் போட்டியார் நித்திர வைத்து போதியார் சொல்லி அவிய வாங்கி கட்டினாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி.
சரியா?
ஆ ஆ ஆ.
அப்படி எல்லாம் நாம வெள்ளாம செஞ்சு அவங்களுக்கு பாடம் படிச்சு கொடுத்துக்கிறோம்.
ம் ம். படிப்பிச்சு கொடுத்தீங்க இல்லவா?
சரியானே?
ம்.
அப்படி இல்லை. இன்னொரு நாள் என்ன செஞ்சோன்னா வாய்க்கால்
ஆ. கவனம், அது பேசி பேசி போகிற முன்னுக்கு இதை பார்த்து போங்க.
மறைச்சு வச்ச வாய்க்கால, நான் மறைச்சு வச்ச வாய்க்கால அவிய அவர் என்ன செஞ்சேன்னா டக்குன்னு பற்றி கொண்டு போய் அவரை காணி கூட்டிட்டார்.
ஓ, நான் உங்களுக்கு கொள்ள செல்ல தேவையில்ல. ம். ஆ ஆ ஆ ஆ.
அப்போ நாங்கள் 3 பேராக, அது எங்களோட சகோதரர் அன்புக்குரிய மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய கண்ணியத்துக்குரிய எங்களோட ஜலாலிக்கார அவர் நான்லாம் சேர்ந்து நெஞ்சோம்.
நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நான் ஆ ம். ஆ ஆ
யாரா அந்த வாய்க்காலை பற்றி பாருங்க பார்த்தா அவர் வாய்க்காலை பற்றி விட்டு போட்டு தீனா பொண்ணு படுக்கிறார்.
ஆ ஆ ஆ
ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணிச்சுன்னா காலையும் கையிலையும் பிடிச்சி அவரை தூக்கி மடுக்குள்ள விட்டுட்டோம்.
ஆ ஆ.
அவரை தூக்கி ஜலால் நீங்கள் வேணுமுடா.
இதை சும்மா ஒரு பேச்சுக்காக பேசுறீங்களா? உண்மையாக நடந்த சம்பவம்?
இல்லை இல்லை, உண்மை சத்தியமா சத்தியம் வல்லாய்.
ஆ ஆ ஆ ஆ.
நீங்க வேணுமென்றால் நம்மட நவசர் மகானிக்கார எங்கட நவசர் மான்காரன்
அது இல்லை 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 இல்லை, உங்களோட பேச்சுக்கு நான் இதுக்கு போகிற நான் அதை நம்பாமலுக்கு இல்லை கேட்குறேன். நான் ஒரு பேச்சுக்காக எடுப்பாங்களே.
எங்கட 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 நவசர் மான்கார ஹார்ட்வேர் நவசர் மான் அவர் கடையில் வேலை செய்கிறார் தெரியுமா ஜலால் சமர்ப்பியோட தம்பி.
ஆ ஆ ஆ ஆ ரைட். அப்படி என்ன? ஆ சரி.
அவர்கிட்ட நீங்க வேணுமென்ற தனிமையில் கேட்டு பார்க்கலாம்.
இப்போ இந்த வீடியோ பாப்பாரு நினைக்கிறேன் நான் இப்போ.
நாங்கள் அவரை தூக்கி மடுவில் தூக்கி போட்டோம், மடுவில் தூக்கி போட்டோம், மாடு போட்டு போட்டு நாங்கள் இங்கே விட்டு ஓடி வந்துட்டோம்.
ஆ ஆ.
அப்படியெல்லாம் நாங்கள் வெள்ளாமை செஞ்சு வெற்றி கண்ட ஆக்கள்.
ம் ம்.
சரியா?
அப்படி. ஆ.
ஆனால் இப்போ உள்ள ஆட்கள்லாம் அந்த வேலை செய்ய மாட்டாங்க தெரியுமா?
ம்.
என்ன போகிறதா நம்மளோட ஷாஜான மிஷின்.
ஆ, என்ன போகிறது? ஆ ஆ, உங்களோட மாண்ட மிஷின்.
ஆ என்ன போ ஆ
ஆ ரைட் ரைட். கையெல்லாம் காட்டின்னு போகிறாங்க.
ஆ
ரைட் ரைட். அப்படியெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்து.
அப்படியெல்லாம் நாம வெள்ளாமை செஞ்ச தெரியுமா?
ஆ ஆ.
அந்த தைரியம், அந்த ஆர்வம், அந்த ஆக்ரோஷம், அந்த சக்தி இப்போ உள்ள வெள்ளாமக்காரர்கள்ட்ட கிடையாது.
ம் ம் ம்.